குன்றம் எரிந்தாய் குறைக்கடலில் சூத்தடிந்தாய் புன்தலைய பூதப் பொறுப்படையாய் என்றும் இளையாய் அழகியாய் ஏறுந்தான் ஏரே உளையாய் என் உள்ளத்து உரை குன்றம் எரிந்ததும் குன்றப்போர் செய்ததும் அன்று அங்கு அமரர் இடர் தீட்டதும் இன்று என்னைக் கைவிடா நின்றதும் கற்பொதும்பில் காத்ததும் நெய்விடா வீரன் கைவேல் வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் பாரிக் குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் கொன்றும் தொலைத்தவேல் வேலுண்டே துணை வேலும் மயிலும் துணை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இன்னும் ஒரு கால் எனது இடும்பைக்குன்றுக்கும் கொல்லவில் சூர் தடிந்த கொற்றவா ஒன்னம்பணிவே நெடுங்குன்றம்பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத்தகும் உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன் என்னை ஒருவரையான் பின் செல்லேன் வன்னீர்கை கோலப்பா வானோ குடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் பாழ்வே அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருக்காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு முகன் தம்பியே உன்னுடைய தந்தைக்கால் எப்பொழுதும் நம்பியே நான் காக்கக் காக்கடவியணி காவாது இருந்தக்கா ஆக்குப் பரமாம் அருமுகவா பூக்கும் கடம்பா முருகா பதிவேலா நல்ல இடம் இடம்காம் இறங்காய் இனி பரங்குன்றில் கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண்டு சுருங்காமல் ஆசையால் நெஞ்சே அணிமுருகு ஆட்டுப்படையைப் பூசையா கொண்டே புகழ் நக்கீரர் தாமுரைத்த நல்முருகு ஆற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முன்கோல மாமுருகன் வந்து நனக்கவலை தீர்த்தருளி தான் நினைத்த எல்லாம் தரும்